சிலுவை தியானம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, சிலுவை தெய்வீக அன்பின் மகத்தான ரகசியம். சகோதர சகோதரிகளே, சிலுவை ஒரு முரண்பாடு, மனித அறிவால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு ரகசியம். இது மரணத்தின் கருவியாக இருந்ததோடு மட்டுமல்லாமல் உயிரின் ஊற்றாகவும் உள்ளது. இது வேதனையின் இடமாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் குணமளிக்கும் ஒளியையும் வீசுகிறது. இது வரலாற்றின் பெரும் கரும்புள்ளி என தோன்றினாலும் மீட்பின் விடியலாக விளங்குகிறது. சிலுவையில் அன்பு தன் எல்லைகளை தாண்டி செல்கிறது. அதிலிருந்துதான் இரக்கம் அளவற்றதாக பாய்கின்றது. நீதியும் கருணையும் முழுமையாக சந்திக்கின்ற இடம்தான் அது. சிலுவை ஆறுதலின் சின்னம் அல்ல. அது எப்போதும் நம்மை சவால்களை எதிர்கொள்ள வைக்கும் ஒரு நம்பிக்கை. நம் வாழ்க்கையை உலுக்கி நம்மை அலட்சியத்திலிருந்து விழிக்கச் செய்கிறது. நாம் சிலுவையை உற்று நோக்கி பார்க்கும்போது பாவத்தின் உண்மையான முகத்தையும் அதைவிட அதிகமாக இறைவனின் அழியாத அன்பையும் காண முடிகிறது. சிலுவை உடைபட்ட மனிதத்தினை வெளிக்காட்டுகின்றது. நாம் சிலுவையை பற்றி தியானிக்கையில் இயேசு வெறும் மரக்கட்டையை சுமந்தவர் அல்ல என்பதை உணர்கிறோம். அவர் மானிடரின் முழு பாவத்தையும் பாரத்தையும் சுமந்தார். ஒவ்வொரு பாவமும் ஒவ்வொரு துரோகமும் ஒவ்வொரு அலட்சிய செயலும் நாம் மற்றவர்களுக்கு செய்த ஒவ்வொரு காயமும் அவர் தோளில் பாரமாக இருந்தது. ஆனால் அவர் மௌனமாக அதை சுமந்தார். அதை எதிர்க்கவில்லை. அவர் பழிவாங்கவில்லை. அவரை அவமதித்தவர்களை அவர் சபிக்கவில்லை. மாறாக இயேசு அவர்களுக்காக ஜெபித்தார். தந்தையே, இவர்கள் செய்வது என்னவென்று தெரியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும். சிலுவை அன்பின் தொடக்கமாகும். அது உண்மையான அன்பு, தியாக அன்பு என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது.
அன்பார்ந்தவர்களே, சிலுவையின் அன்பு நான் என்ன பெறுவேன் என்று கேட்காது. மாறாக நான் என்ன கொடுக்கலாம் என்று கேட்கும். அது எதற்கும் கணக்கு வைக்காது. அது எல்லாவற்றையும் கொடுத்துவிடும். துன்பங்களையும் நிராகரிப்பையும் அவமதிப்புகளையும் ஏற்றுக்கொண்டாலும் அது நிலைத்து நிற்கக்கூடிய அன்பு. வேதனையின் உச்சத்தில் இயேசு தந்தையை நோக்கி கூறியது, என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கை நெகிழ்ந்தீர்? கைவிடப்பட்டதன் கடைசி நிலை இது. ஆனால் இந்த சூழ்நிலையிலும் இயேசு தந்தையிடம் முகம் மறைத்துக் கொள்ளவில்லை. அவரது அழுகுரல் நம்பிக்கையின் வெளிப்பாடு. அவரது வலியும் விசுவாசமும் உண்மை. சகோதர சகோதரிகளே, சிலுவை நம் அனைவருக்கும் நெருக்கமான ஒன்று. இயேசு வெறும் மனித குலத்திற்காக சாகவில்லை. அவர் நம் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக மரித்தார். சிலுவையிலிருந்து அவர் நம்மை பார்த்தார், நம்மை நினைத்தார். அவர் நம்முடைய பாரங்களையும் பாவங்களையும் சுமந்தார். அவர் வாங்கிய ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு காயமும் நம்முடைய மீட்பிற்கான அன்பின் அடையாளம். ஒவ்வொரு இரத்த துளியும் நம்முடைய விடுதலைக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டது. நம்மை விடுவிப்பதற்காக ஒவ்வொரு வேதனையையும் அவர் தாங்கிக் கொண்டார். சிலுவையில் இருந்த இயேசு எல்லாம் நிறைவேறிற்று என்று தமது இறுதி வார்த்தைகளை சொன்னபோது அவரது வாழ்க்கை அவரிடமிருந்து பறிக்கப்படவில்லை. மாறாக அவரது பணியினை அவர் நினைவு செய்தார். மீட்பிற்கான பணியை அவர் முடித்து வைத்தார். தந்தையின் திருவுள்ளம் நிறைவேற்றப்பட்டது. பாவத்தின் சக்தி முற்றிலும் முறிக்கப்பட்டது. ஆனால் அது வன்முறை மூலமாக நிகழவில்லை. அது அன்பின் முழு அர்ப்பணிப்பால் நிகழ்ந்தது. விண்ணுக்கும் மண்ணுக்குமான மீட்பின் பாலம் கட்டப்பட்டது. ஆகவே அன்புக்குரியவர்களே, சிலுவை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து துன்பங்களை நீக்காது. ஆனால் அவற்றை எதிர்கொள்ள கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய சிலுவை துன்பம் ஒரு முடிவல்ல என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. அது மீட்பின் பாதை. நாம் எத்தனை துன்பங்கள் அனுபவித்தாலும் அவற்றை இயேசுவின் சிலுவையுடன் இணைத்தால் அவை அர்த்தமுள்ளவைகளாக மாறுகின்றன. நம்முடைய வாழ்க்கைக்கு அர்த்தம் கொடுக்கின்றன.
சிலுவையின் அடியில் மரியா அமைதியாக, துக்கத்தில் உறுதியுடன் நின்றார். அவர் தம் மகனின் துன்பத்தை தடுக்க முயலவில்லை. அவர் ஓடி போகவில்லை. அவர் இயேசுவோடு தங்கினார். அவர் துன்பத்தோடு இயேசுவோடு இணைந்தார். மரியாளின் துக்கம் இயேசுவை அவரிடமிருந்து பிரிக்கவில்லை, மாறாக அவரை மேலும் நெருக்கமாக இணைத்தது. மரியா நமக்கு கற்றுக் கொடுப்பது, துன்பம் என்பது இறைவனிடம் நாம் கொள்ளும் நம்பிக்கை என்பதாகும். இறைவனோடு ஒன்றித்து நிற்பது என்பதாகும். இயேசுவின் கைகள் சிலுவையில் விரித்து வைக்கப்பட்டது ஆணிகளால் மட்டுமல்ல, மாறாக அவரது அன்பாலும் தான். அவருடைய கைகள் ஆணிகளாலும் கயிறுகளாலும் கட்டப்பட்டிருந்தாலும் அவர் அளிக்கும் அன்பு கட்டப்படவில்லை. அவருடைய உடல் முறிந்தாலும் அவரது அன்பு முறியடிக்கப்படவில்லை. அவர் இறந்து கொண்டிருந்தாலும் அவர் இன்னும் உயிர் கொடுத்து கொண்டிருந்தார். ஆகவே சிலுவை ஒரு முடிவல்ல, அது ஆரம்பம். கல்லறை அவரை அடக்கி வைக்க முடியாது. இருள் அவரை மூடி வைக்க முடியாது. மரணம் அவரை மறைத்து வைக்க முடியாது. சிலுவை சுமத்தல் ஒரு வேதனையான தருணமாக இருந்தாலும் அது உயிர்ப்பின் வெற்றி முன்னுரை. நாம் சிலுவையை நோக்கி பார்க்கும்போது துக்கத்தில் மட்டும் நின்றுவிடக்கூடாது. நம்பிக்கையின் பாதையில் நகர வேண்டும். ஒவ்வொரு துன்பத்திற்கும் ஒரு மீட்பின் வசந்தம் உண்டு. ஒவ்வொரு இருளுக்கும் பின்னால் ஒரு வெளிச்சம் காத்திருக்கிறது. இயேசுவின் சிலுவை எப்போதும் நமக்கு அருள் வழங்கும். நம் வாழ்க்கையின் அனைத்து சிலுவைகளையும் அவர் கையில் ஒப்படைப்போம். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த சோஸ்திரம் செலுத்துகிறோம். அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து இவ்வுலகை மீட்டு ரட்சித்தீர்.